அ இ அ தி மு க பொதுச் செயலாளராக தலைமைக் கழகத்தில் சின்னம்மா பொறுப்பேற்ற பின்னர் ஆற்றிய உரை உத்வேகத்தையும் மிகுந்த ஊக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக கழக தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளனர். கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழகத்திற்கு நல்ல பல திட்டங்களை செயல்படுத்திட வேண்டும் என்றும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
சின்னம்மா தான் முதலமைச்சராக வரணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்க வந்து அம்மா விட்டுட்டு போன பணிகளெல்லாம் மீண்டும் அவங்களே தொடரணும், நல்லாட்சி புரியணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும். நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். சின்னம்மா முதலமைச்சர் ஆகணும்.
அந்த அம்மா முதலமைச்சராக வந்தாங்கன்னா இது நல்லபடியாக தமிழகத்துக்கு மென்மேலும் சிறப்பையும் உ- உயர்வையும் மேலும் மத்திய அரசாங்கத்தில் உள்ள இணக்கமான ஒரு சூழ்நிலையும் வரும் என்று எங்களோட எல்லோருடைய கருத்தாக இருக்குது. அதனால் அம்மா கண்டிப்பாக முதலமைச்சராக வருதுன்னு எங்களுடைய எண்ணம். அதை பூர்த்தி செய்வாங்கன்னு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம்.
கழகத்தின் பொதுச் செயலாளருக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களால தான் ஆக முடியும், மற்றவங்க யாராலும் ஆக முடியாது. அம்மாவுடைய விட்டு சென்ற பணிகளெல்லாம் நம்ம சின்னம்மா அவர்கள் சீரும் சிறப்போடும் நல்லா செயல்படுத்துவாங்க. மகளிர் எல்லாமே அம்மாவுக்கு உறுதுணையாக இருக்காங்க. எல்லாம் சின்னம்மா பக்கம்தான். சின்னம்மா தான் நல்லா செயல்படுத்த முடியும். கழகத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு போக முடியும். தமிழ்நாட்டை வழிநடத்துவாங்க.
சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்றதுனால நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா விட்டு சென்ற பணிகள் எந்தெந்த பணிகள் விட்டு போனாங்களோ அதை வந்து பூர்த்தி செய்யணும்னு சொன்னால் அது எங்கள் சின்னம்மாவால் தான் முடியும். ஆட்சி நல்லபடியாக நடக்கணும், தமிழ்நாட்டில் ஏழை ஏழை மக்களுக்கு பலன் அடையணும்னு சொன்னால் அது சின்னம்மாவால் தான் முடியும்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வழிகாட்டி சின்னம்மாவுடைய கழக பொதுச்செயலாளர் ஏற்பட்டதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஈடு இணையற்ற வகையில் இன்றைக்கு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். சின்னம்மா அவர்கள் மிக விரைவிலே முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னால் கழகத்தின் பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்றது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான செய்தி. அதேபோல் தமிழகத்தின் முதலமைச்சர் பொறுப்பையும் சின்னம்மா ஏற்றுக்கொண்டு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை தொடர வேண்டும். பெண்களுக்கு வேண்டிய அனைத்து திட்டங்களையும் தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும். அதற்காக கொடுமுடி பகுதி மக்கள், குறிப்பாக பெண்கள், சின்னம்மா அவர்களுக்கு எங்கள் ஆதரவை தருவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் அம்மா விட்டு சென்ற பணியை தொடர முதலமைச்சர் ஆகிட வேண்டும் என்று கழக நிர்வாகிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அவர் அம்மா அவர்கள் விட்டு சென்ற நலத்திட்ட பணிகளை மென்மேலும் தொடர்ந்து நமது சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராகி நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது.
அம்மா கூட எப்பொழுதும் உறுதுணையாக இருந்த சின்ன அம்மா வந்து எங்களுக்கு இன்னும் முதலமைச்சராகி எங்க அம்மா எங்களுக்கு என்னதெல்லாம் செஞ்சாங்களோ அந்த இடத்துல இருந்து எங்க சின்னம்மா எங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகம் இருக்கிறதுனால சின்னம்மா வந்து எங்களுக்கு முதலமைச்சராக வரணுங்கிறத எங்க ம- முழு மனசோட உரிமையா நாங்க அதை கேட்கிறோம். அம்மா இருந்த இடத்துல சின்னம்மா முதலமைச்சராக வர வேண்டும்.